சார் வணக்கம் சார். என் பேர் சிவலிங்கம். நான் சென்னை அடையார்லேருந்து வரேன். நீங்கள் T N P S C group exam four எழுதலாம்னு சொல்லிட்டு போனேன். Kelly higher secondary school, Thiruvallikeni. காலை ஒம்பது முப்பது மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட்டு. ஒன்பது மணிக்கெல்லாம் கதவு மூடிட்டாங்க. Five minutes late. அதுக்கு முன்னாடி போனால் விட மாட்டோம் உள்ள, அவ்வளோதாங்க, டைம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் கேட்லாம் மூடிட்டோம், நீங்கள் எக்ஸாம் எழுத முடியாது போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு லொக்கேஷன் தெரியல. அது இடம் வந்து எங்கேயோ சந்து உள்ளே வச்சுருக்காங்க, தெரியல சரியா. அது தேடி தேடி அலைஞ்சு வர்றதுக்கு எங்களுக்கு ஒன் ஹவர் ஆச்சு. அதனால பர்மிஷன் எடுத்து அதெல்லாம் விட முடியாது, நாங்கள் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம், இதான் எங்கள் டைமு, நாங்கள் ஒம்பது மணி ஆனால் மூடிடுவோங்க, விட மாட்டாங்க போங்க, நீங்கள் ஆல்ரெடி பத்து நிமிஷம் லேட்டு போங்கன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு ஸ்டூடெண்ட் வந்து கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டு உள்ளே விடாம அனுமதிக்காமல் அங்கேயே இருந்துட்டு ரொம்ப மன உளைச்சலில் ஆளாகி இருந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு பத்து மணி வரைக்கும் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் கிளம்புனாங்க. இது எந்த பொருள் நான் நீங்களே சொல்லுங்கள். அந்த பள்ளியில் இருக்கிற நிர்வாகம் சரி கிடையாது. ஒம்பது மணிக்கு மூடுறாங்கன்னா எப்படிங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக இருந்தாலும் இது பண்ண முடியும். நைன் தேர்ட்டிக்கு தான் எக்ஸாமு. அவங்க எப்படி அதுக்குள்ளே முன்னாடியே மூடலாம்? ஒம்பது மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக மூடிடுவாங்களாம். ஆனால் பசங்க எங்கெங்கேருந்து வந்தோம், ஒருத்தவங்க டி நகர்லேருந்து வராங்க, ஒருத்தவங்க அம்பத்தூர்லேருந்து வராங்க. இந்த மாதிரி லாங்லேருந்து வரவங்களாம் அட்ரஸ் தெரிஞ்சு கண்டுபிடிச்சி வரணும்ல. வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆகும். அதுக்கு தாமதித்து கூடாமல் எப்படி திரும்ப ரிட்டர்ன் அனுப்பலாம்? அனுப்ப முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு உங்க டைமு, நீங்கள் போங்க, கேட்டை திறக்க முடியாது போங்கன்னு கேட்டு மூடிட்டாங்க. அதனால் இந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.